நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகள் சரியா சாப்பிட மாட்டேங்குது, இல்லை அவங்களால சாப்பிட முடியல, இல்லை நமக்கே சரியா சாப்பிட முடிய மாட்டேங்குது, சாப்பாடு இறங்க மாட்டேங்குது, சாப்பிட்றதுக்கு வந்து என்ன சொல்றது ஆஹ் பசியே எடுக்க மாட்டேங்குது, அதையும் மீறி சாப்பிட்டா அஜீரண கோளாறாவது, இல்லை முடிய சாப்பிடவே முடிய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு நிலை இருந்துச்சுன்னா அதுக்கு பயப்படவே தேவையில்லை. அதுக்கு என்ன செய்யணும் தெரியுங்களா? நம்ம சாப்பிட உட்காரும் போது ஒவ்வொரு நேரமும் நம்முடைய சாப்பாட்டுடைய முதல் கவலம், இப்ப நமக்கு நாம நமக்கு தான் அந்த பிரச்சனைனா என்ன பண்ணும், முதல்ல அந்த சாப்பாட்டுல உட்காந்தோடனையும் சாப்பாட்டை பிணைஞ்சு முதல் கவலை உணவை எடுத்துட்டு சூரத்து நாஸ், அதாவது குல் அஊது பிரப்பின் நாஸ் சூரா இருக்கு இல்லையா, அந்த சூறாவை அஊது பிஸ்மி சொல்லி மூணு தடவை ஓதணும். மூணு தடவை ஓதி அந்த முதல் கவலத்துல ஊதுங்க. ஊதிட்டு நீங்களே என்ன பண்ணுங்க, பிஸ்மில்லான்னு சாப்பிட்டுருங்க. சாப்பிட்டுட்டு இரண்டாவது கவலத்தை எடுங்க. அதே மாதிரி மூணு தடவை குல் அஊது பிரப்பின் நாஸ் சூறா ஓதுங்க. ஓதி மறுபடியும் அதுல ஊதி அதை நீங்களே சாப்பிட்டுருங்க. மூன்றாவது கவலமும் எடுங்க, அதே போல ஓதுங்க. அதே